வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். நான்கு புதிய பாதைகள் அமைய இருக்கிறது. அதற்கான ஒப்புதலை ரயில்வேவும் வழங்கி இருக்கிறது. திட்ட அறிக்கையும் தயாரிக்கப்பட்டு விட்டது. இது நான் சொல்லலை, ரயில்வே அமைச்சகத்தின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பு, ரயில்வே அமைச்சரே சொன்ன விஷயம். இப்போது ரயில் போக்குவரத்து அப்படிங்கிறது எளிதாகிவிட்டது. காரணம் என்ன அப்படின்னா, எல்லா பகுதிகளிலையும் கிட்டத்தட்ட இரட்டை ரயில் பாதை அப்படிங்கிறது இருக்கிறதுனால எங்கேயுமே சிக்னலுக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இல்லை. ஆனாலும் கூட சில பகுதிகளில் இந்த சிங்கிள் ட்ராக் அப்படிங்கிறது இருக்கிறதுனால ஒரு ரயில் வரும்போது இன்னொரு ரயிலுக்காக வழிவிட வேண்டிய நேரம் அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குறித்த நேரத்தில் போய் சேர்றதுல சிரமமும் இருக்கிறது. அந்த வகையில் ஒரு நான்கு முக்கியமான ரயில் பாதைகளை இரட்டை ரயில் பாதைகளாக மாற்றணும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. அதற்கான விரிவான திட்ட அறிக்கை அப்படிங்கிறது தயார் செய்யப்பட்டு விட்டது. இதுதான் பேஸ் பாயிண்ட். விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்ட பிறகு அதற்கான ஒப்புதலை நிச்சயமாக ரயில்வே தந்துடும். அதற்கு அப்புறம் அந்த பணிகள் தொடங்கப்படும். விரைவில் தான் சொல்லணும். ஏன்னா இன்னொரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ இந்த பணிகள் ஆரம்பித்து முடிக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த நான்கு புதிய இரட்டை ரயில் பாதைகள் அப்படிங்கிறது வந்துடும். அது எந்தெந்த பாதைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது தஞ்சாவூர்லேருந்து காரைக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ரயில் பாதை. தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் நாகப்பட்டினம் வழியாக காரைக்காலுக்கு இந்த இரட்டை பாதை பணிகள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் தொடங்க இருக்கிறது. ஏன்னா இது சரக்கு போக்குவரத்திற்கு ரொம்பவும் உகந்த ஒரு பாதை அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே தஞ்சாவூரிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் கும்பகோணம் வழியாக மயிலாடுதுறை வழியாக இரட்டை பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்குது. ஆனால் இந்த பாதை பற்றின தகவல் அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லை. அறி அறிக்கை அல்லது திட்ட அறிக்கை இதெல்லாம் தயாரிக்கப்பட்ட பிறகுதான் அது உறுதியாகும். ஆனால் இப்போதைக்கு உறுதியானது தஞ்சாவூர் ஜங்ஷனில் இருந்து காரைக்கால் வரைக்கும் இரட்டை ரயில் பாதை. இரண்டாவதாக முக்கியமான ரயில் பாதையாக பார்க்கப்படுவது விழுப்புரத்தில் இருந்து செங்கல்பட்டு வரைக்குமே இரட்டை பாதை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் சென்னை வரைக்கும் இரட்டை பாதை பணிகள் அப்படிங்கிறது இருந்து இரட்டை பாதையில் ரயில்கள் போய் கொண்டிருந்தாலும் இந்த செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணம் ரோட் அப்படின்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரம் வழியாக செல்லக்கூடிய அந்த பாதை, அந்த பாதையில் நிச்சயமாக இரட்டை ரயில் பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, திருப்பதி செல்றதற்கு ஷார்ட்டஸ்ட் ரூட் இதுதான். சென்னை போய் போகிறதுக்கு பதிலாக செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் அரக்கோணம் வழியாக திருப்பதி செல்றதுக்கு இப்போதைக்கு ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. சிறப்பு ரயில்கள் அந்த வழியாக இயங்குகிறது, வாராந்திர ரயில்களும் அந்த வழியாக இயங்குகிறது. ஒருவேளை இந்த பாதை விரைவில் அமையும் பட்சத்தில் இன்னும் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. மூன்றாவது முக்கியமான வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல். திண்டுக்கல்ல இருந்து சென்னைக்கு இரட்டை ரயில் பாதை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் திண்டுக்கல்ல இருந்து கரூர், நாமக்கல், சேலம் வரைக்குமே நம்ம பார்த்தோம்னா சிங்கிள் ட்ராக் தான். ஒரு ட்ரெயின் வந்ததுன்னா இன்னொரு ட்ரெயினுக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறதுனால கூடிய விரைவில் திட்ட அறிக்கை எல்லாம் தயார் செய்யப்பட்டு விட்டது. இதற்கான பணிகளும் தொடங்க இருக்கிறது.
இன்னும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளில் சேலத்திற்கு திண்டுக்கல்ல இருந்து டைரக்டாக ரொம்பவும் வேகமாக போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ திண்டுக்கல்லிருந்து சென்னைக்கு அதிகப்படியான ரயில்கள் இருக்கிறது. ஆனால் பெங்களூருக்கு ஒன்று ரெண்டு ரயில்கள் மட்டும்தான். இந்த பணிகள் முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி நான்காவது முக்கியமான முனையம் ஆக பார்க்கப்படுவது கரூர். கரூர் ஜங்ஷன்ல இருந்து நிறைய ரூட் அப்படிங்கிறது பிரியுது. ஈரோடுக்கு போகும், சேலம் போகும், அதே மாதிரி திருச்சிக்கும் போகும். கரூர்லேருந்து எந்த வழியாக போனாலுமே சிங்கிள் ட்ராக் தான். நான்காவதாக பார்க்கப்படுவது திருச்சி கரூர் இடையேயான அந்த இரட்டை பாதை பணிகளுக்கான திட்ட அறிக்கையும் தயார் செய்யப்பட்டு விட்டதாக ரயில்வே அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கூடிய விரைவில் இதற்கான ஒப்புதலும் கிடைக்கும். அதன் பிறகு திருச்சியிலிருந்து கரூருக்கு இரட்டை ரயில் பாதை அமையும். அதிகப்படியான ரயில்கள் இயங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே நான்கு வழித்தடங்களும் முக்கியமான வழித்தடங்கள் தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.